Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் ஐப்பசி மாதத்தினுடைய சிறப்பு வாய்ந்த துலா ஸ்நானத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐப்பசி மாதத்தை துலா மாதம் என்றே சொல்வார்கள். இந்த மாதத்தில் இரவு நேரமும் பகல் நேரமும் சமமாக இருப்பதால் இதற்கு துலா மாதம், அதாவது தராசு மாதம் என்று பெயர். துலா என்றால் தராசு. ஐப்பசி மாதம் முதல் தேதியன்று காவிரியில் நீராடுவது புண்ணியம் என்கின்றன ஞான நூல்கள். ஐப்பசி முதல் நாளன்று திருப்பராய்த்துறையிலும் ஐப்பசி கடைசி நாள் மயிலாடுதுறையிலும் நீராடுவது விசேஷமாக கருதப்படுகிறது. துலா மாதமாகிய ஐப்பசியில் பிரம்ம முகூர்த்தத்தில் காவேரி நதியில் நீராடினால் மகாவிஷ்ணுவினுடைய அருள் கிடைக்கும். துலா மாதத்தில் சூரிய உதயத்திற்கு சுமார் 1.5 மணி நேரத்திற்கு முன் காவேரியில் மும்மூர்த்திகளும் 30 முக்கோடி தேவர்களும் 68,000 ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் நீராடுவதாக சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. துலா மாதத்தில் காவேரியில் நீராடுவது புனிதமானது என்று சாஸ்திரம் சொல்லும் அதே வேளையில் இயலாத நிலையில் கடைமுகம் என்று சொல்லப்படும் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி நீராடி அதே பலனை நாம் பெறலாம். அன்றும் நீராட முடியாதவர்கள் முடவன் முழுக்கு என்று சொல்லப்படும் கார்த்திகை முதல் தேதி நீராடினாலும் புனிதம் பெறலாம் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. ஐப்பசி மாதத்தில் காவேரியில் நீராடுவது காசியில் ஓடும் கங்கை நதியில் நீராடுவதற்கு சமம் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஏனெனில் ஐப்பசி மாதமான துலா மாதத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி முதலான பாரதத்தில் ஓடும் நதி தேவதைகள் அனைத்தும் காவேரியில் நீராடி தங்களிடம் மானிடர்கள் கரைத்து சென்ற பாபக்கரைகளை போக்கிக் கொள்கின்றது என்று காவிரி மகாத்மியம் எனும் நூல் கூறுகிறது. துலா மாதத்தில் காவிரியில் ஒருமுறை நீராடுபவன் ஸ்ரீமன் நாராயணனாக மாறுகிறான். மற்ற விரதங்களில் ஏதாவது சிறு தவறு ஏற்பட்டாலும் அதற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். ஆனால் காவேரி துலா ஸ்நானத்திற்கு அப்படி எதுவும் இல்லை. மக்களுக்கு புத்தியும் முக்தியும் அளிக்கும் துலா மாதத்தில் காவேரியில் நீராடுபவர்கள் தன்னையும் தங்கள் குடும்பத்தினரையும் முன்னோர்களின் பாபங்களையும் போக்கிக் கொள்வதுடன் வளமான வாழ்வு காண்கிறார்கள் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. துலா காவேரி நீராடல் அழகு, ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், கல்வி, மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பேறு, வலிமை ஆகியவற்றை கொடுக்கக்கூடியது. எனவே காவேரியை நினைத்தாலும் சிறப்பை கேட்டாலும் பாபங்கள் விலகும் என்றார் பிரம்மா நதி தேவதைகளிடம்.
ஐப்பசி மாதத்தில் காவேரியில் நீராடி நீர்க்கடன் செலுத்துவோரின் முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைகிறார்கள். காவேரி தேவியை வணங்கி துதிப்பவர்கள் சொர்க்கலோகம் செல்லும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். தன்னில் நீராடுபவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி வளமான வாழ்வு தருபவள் என்கிறது காவேரி புராணம். நதி தேவதைகளும் தேவர்களும் மானிடர்களும் துலா மாதத்தில் காவேரியில் நீராடி தங்களிடமுள்ள பாவங்களை போக்கிக் கொண்டதும் அந்த கரைகள் அனைத்தையும் காவேரி போக்கிக் கொள்ள திருமங்கலக்குடி திருத்தலத்திலும் மாயூரத்தில், அதாவது மயிலாடுதுறையில் உத்தரவாகினியாக தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாய்ந்து காவேரி போக்கிக் கொள்கிறாள் என்பது ஐதீகம். ஸ்ரீரங்கம் திருத்தலத்தில் அருள் புரியும் ரங்கநாதருக்கு ஐப்பசியில் தங்கக் குடங்களில் ஸ்ரீரங்கத்தின் தென்பகுதியில் உள்ள அம்மா மண்டபம் காவேரி நதிக்கரை படித்துறையிலிருந்து புனித தீர்த்தத்தை சேகரித்து யானை மீது எடுத்து வந்து அபிஷேகம் செய்வார்கள். மற்ற மாதங்களில் ஸ்ரீரங்கத்தின் வடக்கில் உள்ள கொள்ளிடத்திலிருந்து வெள்ளி குடங்களில் தீர்த்தம் கொண்டு வந்து அபிஷேகம் செய்வார்கள். ஐப்பசி மாதத்தில் காவேரியில் ஏனைய புண்ணிய நதிகள் கலப்பதால் காவேரியில் இம்மாதத்தில் நீராடுவது துலா ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. காவேரியில் துலா ஸ்நானம் செய்வதால் நம்முடைய மற்றும் நம்முடைய முன்னோர்களின் பாவங்களும் நீங்குகின்றன. அழகு, ஆரோக்கியம், உடல் நலம், செல்வம், கல்வி, வலிமை, குழந்தை பேறு ஆகியவற்றை துலா ஸ்நானம் தருவதாக கருதப்படுகிறது. ஐப்பசி கடைசி நாள் மயிலாடுதுறையில் காவேரி நீராடல் கடைமுழுக்கு என்று அழைக்கப்படுகிறது. இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.